ஒரே ஒரு மலைத்தொடர் மேற்கே துருக்கியிலிருந்து ஆரம்பித்து Iran, Iraq, Afghanistan, Pakistan, India, அதன் பின்பாக தொடர்ச்சியாக திபெத் பீடபூமி, சீனா, ரஷ்யா என்று நீண்டு வடக்கே பேரின் நீர்ச்சந்திப்பு வரை தொடர்ந்தும் தொடர்ச்சியற்றும் காணப்படக்கூடிய ஒரு மலைத்தொடர் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த சிறப்பு மிக்க மலைத்தொடர் ஆசியா கண்டத்தில் தான் காணப்படுகிறது. இந்த மலைத்தொடரில் தான் இரண்டு முக்கியமான முடிச்சுகள் உள்ளன. முடிச்சு என்றால் சாதாரணமாக கயிறில் போடக்கூடிய முடிச்சு அல்ல. இவை பல மலைத்தொடர்கள் ஒன்றாக கூடக்கூடிய இடமாகவும் அல்லது அங்கிருந்து பல மலைத்தொடர்கள் பிரியக்கூடிய இடத்திற்கு பேர் தான் முடிச்சு என்று பெயர். சரிங்களா? அந்த வகையில் நமது இந்தியாவின் மேற்பரப்பில் பாமீர் முடிச்சு என்ற மிக முக்கியமான மலைத்தொடர் உள்ளது. இந்த மலைத்தொடரில் இருந்துதான் பல மலைத்தொடர்கள் மேற்காகவும் கிழக்காகவும் பிரிந்து செல்கின்றன. இந்த பாமீர் முடிச்சிலிருந்து தான் மேற்காக இந்துகுஷ் மலைத்தொடர் என்றும் சுலைமான் மலைத்தொடர் என்றும் இரண்டு மலைத்தொடர்கள் பிரிந்து செல்கின்றன. அதே போன்று இந்த பாமீர் முடிச்சிலிருந்து கிழக்காக இமய மலைத்தொடர்களும் தியான்சன் என்ற இரண்டு மலைத்தொடர்கள் இரண்டாக பிரிந்து செல்கின்றன. இவ்வாறு இந்த பாமீர் முடிச்சிலிருந்து மேற்காக பிரிந்து சென்ற இந்துகுஷ் என்ற மலைத்தொடர் மேலும் நீண்டு எல்பர்ஸ் எனவும், அதே போல சுலைமான் என்ற மலைத்தொடர் மேலும் நீண்டு ஜாக்ரோஸ் என்ற மலைத்தொடராகவும் நீண்டு ஆர்மீனியன் முடிச்சு என்ற ஒரு மலைத்தொடரில் மீண்டும் சந்திக்கின்றன. இவ்வாறு ஒன்றிணைந்த இந்த இரண்டு மலைத்தொடர்கள் மேலும் நீட்சியாக ஆர்மீனியன் முடிச்சிலிருந்து தாரஸ் போன்டைன் என்ற இரண்டு மலைத்தொடர்கள் மேலும் பரவி துருக்கி நாடு வரையும் பறந்து செல்கின்றன. சரிங்களா? இவ்வாறு பிரிந்து செல்லக்கூடிய மலைத்தொடர்களிலேயே மிகவும் உயரமான மலைத்தொடராக இமய மலைத்தொடர் தான் உள்ளது. இந்த இமய மலைத்தொடரில் உள்ள எவரெஸ்ட் என்ற சிகரம் தான் ஆசியா கண்டத்தில் மட்டுமல்ல உலகின் மிகப்பெரிய சிகரம் இதுதான். சரிங்களா? இந்த ஆசியா கண்டத்தில் உலகின் உயரமான பகுதி காணப்படக்கூடிய அதே வேளையில் உலகின் தாழ்வான பகுதியான சாக்கடலும் இதே ஆசியா கண்டத்தில் தான் உள்ளது. சரிங்களா? இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த மலைத்தொடர்களுக்கு இடைப்பட்ட பகுதியை தான் நாம் பீடபூமிகள் என்று சொல்கின்றோம். அதாவது பீடபூமிகள் என்றால் இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடைப்பட்ட உயரமான சமமான பரப்பை தான் நம்ம பீடபூமிகள் என்று சொல்கின்றோம். அவ்வாறு இந்த மலைகளுக்கு இடையே மலையிடை பீடபூமிகள் உள்ளன. இந்த தாரஸ் போன்டைன் என்ற இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடையே அண்டோலியா என்ற பீடபூமியும், அதே போல எல்பர்ஸ் ஜாக்ரோஸ் என்ற இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடையே ஈரான் பீடபூமியும், அதே போல இமயமலை மற்றும் குன்னுன் என்ற இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடையே திபெத் பீடபூமியும் உள்ளன. உலகில் ஆர்டிக் துருவம், அண்டார்டிக் துருவம் என்ற இரண்டு துருவங்களுக்கு அடுத்து உலகில் மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரே பீடபூமி இந்த திபெத் பீடபூமி தான். அதனால் இந்த திபெத் பீடபூமியை உலகின் கூரை என்றும் மூன்றாம் துருவம் என்று அழைக்கின்றோம். சரிங்களா?